ஈரானின் அடுத்த அதிபர் யார்? விறுவிறுப்பான வாக்குப்பதிவு. முப்பத்தி ஐந்து ராக்கெட்டுகள் ஏவுகணைகளை கொண்டு Israel மீது தாக்குதல் நடத்திய லெபனான். எரிபொருள் எடுத்துச் சென்ற சரக்கு ரயில் தடம் புரண்டு விபத்து. பெருவில் சக்தி வாய்ந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஒன்றாக பதிவு. விண்வெளி நிலையத்தை அப்புறப்படுத்த பிரத்யேக விண்கலம் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. யமன் கடற்கரை அருகே செங்கடலில் சென்ற கப்பல் மீது தாக்குதல். அரசியல் நோக்கம் ஆதாரமற்றது. காஷ்மீர் குறித்து ஐநாவில் பேசிய பாகிஸ்தானுக்கு இந்தியா பதிலடி. திருமண மோசடி வழக்கு இம்ரான்கான் அவரது மனைவி கோரிக்கையை நிராகரித்தது நீதிமன்றம். இந்தோனேசியா ரஷ்யா இடையே மீண்டும் நேரடி விமான சேவை. ஏமன் நாட்டில் இயங்கி வரும் ஹவுத்தி போராளிகள் காசா முனையில் Israel நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் செங்கடலில் பயணிக்கும் Israel உக்கு சொந்தமான கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்த தொடங்கி வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் ஒன்றிணைந்து யமனில் உள்ள ஹவுத்தி போராளிகள் மீது வான்வழி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் யமன் கடற்கரை அருகே செங்கடலில் சென்ற கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. யமனில் உள்ள அல் ஹுதாயா துறைமுகத்துக்கு வடகிழக்கில் சுமார் நூற்றி ஐம்பது கடல் மைல்கள் தொலைவில் இந்த தாக்குதல் நிகழ்ந்திருக்கின்றது. கப்பலுக்கு மிக அருகில் ஐந்து ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் இந்த தாக்குதலில் கப்பலுக்கு சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் குறித்து இங்கிலாந்து கடல்சார் வணிக கட்டுப்பாட்டு மையத்துக்கு உடனடியாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இங்கிலாந்து கடற்படையினர் இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் செங்கடல் வழியே பயணிக்கும் கப்பல்கள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டுமெனவும் ஏதேனும் சந்தேகத்துக்குரிய கப்பல்கள் தென்பட்டால் உடனடியாக தகவல் தெரிவிக்குமாறும் இங்கிலாந்து கடற்படை அறிவுறுத்தியிருக்கின்றது. பெரு நாட்டின் கடற்பகுதியில் இன்று சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. மதியம் ஒன்று முப்பத்தி ஆறு மணியளவில் பெய்ஜிங் நேரப்படி ஏற்பட்ட பூகம்பமானது ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஒன்றாக பதிவானதாக சீனா நில அதிர்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த பூகம்பம் கடற்பகுதிக்கு அடியில் சுமார் முப்பது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பூகம்பத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்த தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சிலில் குழந்தைகள் மற்றும் ஆயுதங்கள் விதிமீறல் தொடர்பான விவாதம் நடைபெற்றிருக்கின்றது.
For organizing this open debate on
அப்போது Pakistan தூதர் காஷ்மீர் குறித்து பேசியிருக்கின்றார்.
I also note with
அதற்கு இந்தியாவுக்கான ஐநாவின் துணை நிரந்தர பிரதிநிதி ஆர் ரவீந்திரா கடும் கண்டனம் தெரிவித்ததுடன் தக்க பதிலடி கொடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குழந்தைகளுக்கு எதிராக பாகிஸ்தானில் தொடர்ந்து கடுமையான மீறல்கள் உள்ள நிலையில் அதன் கவனத்தை திசை திருப்புவதற்கான வழக்கமான மற்றொரு முயற்சியாகும். எந்த தடையுமின்றி பாகிஸ்தானில் தொடர்ந்து மீறல்கள் நடைபெற்று வருகிறது. எங்கள் நாட்டுக்கு எதிராக ஒரு பிரதிநிதி கூறிய குற்றச்சாட்டுக்கு காலத்தின் நலன் கருதி இது முற்றிலும் அரசியல் உள்நோக்கம் கொண்டது, ஆதாரமற்றது என குறுகிய பதிலளிக்கின்றேன். இந்த அடிப்படையற்ற கருத்துக்களை நான் திட்டவட்டமாக நிராகரித்து அவர்களை கண்டிக்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் யூனியன் பிரதேசங்களை பொறுத்தவரை இந்த குறிப்பிட்ட பிரதிநிதி அல்லது அவரது நாடு எதை நம்பினாலும் அல்லது விரும்பினாலும் அவை இந்தியாவின் ஒருங்கிணைந்த மற்றும் பிரிக்க முடியாத பகுதியாக இருந்தன, எப்போதும் இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
This year's S G's report presents a sobering account of the escalating threats faced by children in the conflict zones. Terrorists and armed groups continue to commit majority of the violations.
இந்தோனேசியாவின் பொருளாதாரத்தில் சுற்றுலாத்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் இந்தோனேசியாவின் சுற்றுலாத்துறை வருமானத்தில் ரஷ்யா முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் கொரோனா தொற்று காரணமாக இரு நாடுகளிடையே இயக்கப்பட்ட நேரடி விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. தற்போது இயல்பு நிலை திரும்பியுள்ளதால் அதனை மீண்டும் இயக்க இந்தோனேசியா முயற்சி செய்து வருகிறது. ஆனால் நேரடி விமானங்களை இயக்குவதற்கு ரஷ்யா சில நிபந்தனைகளை விதித்திருக்கின்றது. இதுகுறித்து இரு நாடுகளிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அந்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்த பிறகு விரைவில் இரு நாடுகளிடையேயான நேரடி விமானம் மீண்டும் இயக்கப்படும் என இந்தோனேசிய சுற்றுலாத்துறை மந்திரி சந்தியாகா you know குறிப்பிட்டுள்ளார். முஸ்லிம் பெண் ஒருவர் விவாகரத்து பெற்ற பிறகு அல்லது அவருடைய கணவர் இறந்த பிறகு இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள ஒரு குறிப்பிட்ட காலம் காத்திருக்க வேண்டும். இதனை மீறி சட்டவிரோதமாக இம்ரான்கான் புஸ்ரா பீபியை திருமணம் செய்து கொண்டதாக புகார்கள் எழும்பியிருக்கின்றது. இது தொடர்பான மாவட்ட செஷன்ஸ் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு இட்டாட் வழக்கு என மிகவும் பிரபலமாக பார்க்கப்பட்டது. இந்த வழக்கில் பிப்ரவரி மூன்றாம் தேதி இம்ரான்கான் மற்றும் அவரது மனைவி புஸ்ரா பீவி ஆகியோருக்கு நீதிமன்றம் ஏழு வருடம் தண்டனை விதித்திருக்கிறது. அத்துடன் தலா ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது. இந்த தண்டனையை எதிர்த்து இருவரும் வழக்கு தொடர்ந்தனர். நேற்று முன்தினம் வழக்கு தொடர்பான விசாரணை முடிவடைந்திருக்கிறது. உத்தரவை கூடுதல் மாவட்ட மற்றும் செஷன்ஸ் நீதிமன்ற நீதிபதி அப்சல் மஜோகா இருவரும் கோரிக்கையையும் நிராகரித்தனர். எப்படியும் இந்த வழக்கில் தீர்வு கிடைக்கும் என எதிர்பார்த்த இருவருக்கும் ஏமாற்றமே மிஞ்சியிருக்கிறது. இம்ரான்கான் பிரதமர் பதவியிலிருந்து விலகிய பின் அவர் மீது பல வழக்குகள் தொடரப்பட்டுள்ளது. புஸ்ரா பீபி மீதும் சில வழக்குகள் பதியப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. புஸ்ரா பீபியின் முன்னாள் கணவர் கவர் மனேகா இருவரும் எதிராக கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் வழக்கு தொடர்ந்தார். இட்டாட் கட்டாயம் காத்திருக்கும் காலத்தை கடைபிடிக்காமல் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். அவர்கள் திருமணம் செல்லாது என அறிவிக்க வேண்டும் என கூறியிருந்தார். இஸ்லாமாபாத் உயர் நீதிமன்றம் பத்து நாட்களுக்குள் இம்ரான்கான் வழக்கில் தீர்ப்பு வழங்க வேண்டும் என கூறியிருந்தது.
அதன்படி நீதிபதி அப்சல் மஜோகா முன் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. முதன்முறையாக வழக்கு விசாரணையின் போது சாருக் அர்ஜூமந்த் என்ற நீதிபதி தண்டனையை வழங்கியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தார். இதையடுத்து புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்காக நேற்று தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. நேற்று காலை எட்டு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஈரான் உச்ச தலைவரான ஆயத்துல்லா அலி கமேனி காலையிலேயே வாக்குச்சாவடிக்கு சென்று தனது வாக்கை பதிவு செய்துள்ளார். ஈரான் அதிபர் பதவிக்கான இறுதி வேட்பாளர் பட்டியலில் Mohammad Bagher Ghalibaf, Saeed Jalili, Masoud Pezeshkian, Mostafa Pour Mohammadi, Amir Hossein Hajizadeh Hashemi மற்றும் அலிரேசா ஜகானி ஆகியோர் இருந்திருக்கின்றனர். ஆனால் கடைசி நேரத்தில் அமீர் ஹுசைன் ஹாசிதே ஹாசமி மற்றும் அலிரேசா ஜகானி ஆகியோர் போட்டியிலிருந்து விலகிக் கொண்டனர். இதனால் நான்கு பேருக்கிடையே போட்டி நிலவி வருகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளாக வாக்குப்பதிவு சதவிகிதம் குறைந்த வண்ணம் காணப்படுகிறது. இந்த முறை மக்கள் அதிக அளவில் ஓட்டு போட வேண்டும் என தலைவர் ஆயத்துல்லா கேட்டுக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தலில் வாக்குச்சீட்டு முறை பயன்படுத்தப்படுகிறது. எனவே வாக்கு எண்ணும் பணி முடிவடைய இரண்டு நாட்கள் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் வாக்கு எண்ணிக்கை தொடங்கிய சில மணி நேரங்களில் வெற்றியாளர் குறித்த முன்னிலை நிலவரம் வெளியாகிவிடும் என தெரிவிக்கப்படுகிறது. எந்த வேட்பாளரும் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத வாக்குகளை பெறவில்லை எனில் அதிக வாக்குகள் பெறும் முதலிரண்டு வேட்பாளர்களுக்கு இடையே இரண்டாம் சுற்று தேர்தல் நடைபெறும். தேர்தல் முடிவுகளுக்கு பிந்தைய முதல் வெள்ளிக்கிழமை அன்று வாக்குப்பதிவு நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. லெபனானிலிருந்து ஏவப்பட்ட சுமார் முப்பத்தைந்து ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகள் நேற்று மாலை வடக்கு Israel இன் சபேட் நகரை தாக்கியதில் தீ விபத்து, மின்வெட்டு மற்றும் சொத்துக்கள் சேதமடைந்ததாக Israel தகவல் வெளியிட்டிருக்கிறது. மேலும் Israel பாதுகாப்பு படைகள் பெரும்பாலான ஏவுகணைகளை வெற்றிகரமாக இடைமறித்ததாக இராணுவம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழப்புகள் மற்றும் காயங்கள் எதுவும் ஏற்பட்டதாக தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. இதற்கிடையில் லெபனான் போராட்டக் குழுவான ஹிஸ்புல்லா ஒரு அறிக்கையில் தெற்கு லெபனானில் உள்ள நபாதி நகரம் மற்றும் கிழக்கு லெபனானில் உள்ள ஜோமோர் நகரத்தின் மீது இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலடியாக சபேடில் உள்ள இஸ்ரேலிய விமான தளத்தை ஹத்யுசா ராக்கெட் மூலம் தாக்கியதாக தெரிவித்திருக்கிறது. மேலும் சில ராக்கெட்டுகள் இஸ்ரேலிய அயன் டோம் ஏவுகணைகளால் இடைமறிக்கப்பட்டதாகவும் லெபனான் இராணுவ வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. முன்னதாக ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக முழு அளவிலான தாக்குதலை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக Israel எச்சரித்ததால் Israel லெபனான் எல்லையில் பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் அரங்கேறியிருக்கின்றது. காசா பகுதியில் hamas போராளிகள் தெற்கு Israel மீது நடத்திய திடீர் தாக்குதலுக்கு தனது ஆதரவை காட்ட ஹிஸ்புல்லா Israel மீது நடத்திய ராக்கெட் தாக்குதலை தொடர்ந்து லெபனான் Israel எல்லையில் அக்டோபர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதற்றம் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் பூமியின் குறைந்த சுற்றுப்பாதையில் சர்வதேச விண்வெளி நிலையம் செயல்பட்டு வருகிறது. அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், ஐரோப்பா, கனடா ஆகிய நாடுகளின் விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் மற்றும் ஒப்பந்தக்காரர்களால் கட்டமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வரும் இந்த விண்வெளி நிலையத்தில் உலக நாடுகளைச் சேர்ந்த விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் தங்கியிருந்து ஆய்வில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சர்வதேச விண்வெளி நிலையத்தின் திட்டப்பணி காலம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முடிகிறது. அதன் பின்னர் விண்வெளியிலிருந்து அதனை பாதுகாப்பாக அப்புறப்படுத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. பூமியின் சுற்றுவட்ட பாதையிலிருந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தை அப்புறப்படுத்தி வளிமண்டலத்துக்கு கொண்டு வருவதற்காக பிரத்யேக விண்கலம் உருவாக்கப்படுகிறது. இந்த பணியை எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திடம் நாசா ஒப்படைத்திருக்கின்றது. இதற்காக முதலில் மார்ச் மாதம் அமெரிக்க நிறுவனங்களிடம் திட்ட வரைவுகளை கேட்டிருக்கின்றது. அதன் பின் செப்டம்பர் மாதத்திலும் கேட்டிருக்கின்றது. சர்வதேச விண்வெளி நிலையத்தின் அமெரிக்க பகுதிகளை பாதுகாப்பாக வளிமண்டலத்துக்கு கொண்டு செல்வதற்காக விண்வெளி இழுவை வாகனம் தொடர்பாக இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் ஒட்டுமொத்த விண்வெளி நிலையத்தையும் அப்புறப்படுத்துவதற்கான டி ஆர்பிட் விண்கலம் தயாரிக்கும் பணி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நாசா வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, யுஎஸ் டி ஆர்பிட் வாகனத்தை உருவாக்கி வழங்குவதற்கு ஸ்பேஸ் எக்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஒப்பந்தத்தின் மதிப்பு எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று மில்லியன் டாலர்கள் ஆகும். இது விண்கலம் தயாரிப்புக்கான தொகை மட்டுமே. விண்வெளி நிலையத்தில் செயல்பாட்டு காலம் இரண்டாயிரத்தி முப்பதில் முடிந்த பிறகு கட்டுப்படுத்தப்பட்ட முறையில் விண்வெளி நிலையத்தை அகற்றும் பொறுப்பை இந்த விண்கலம் ஏற்கும் என தெரிவிக்கப்படுகிறது. விண்வெளி நிலையத்தை வளிமண்டலத்துக்குள் கொண்டு வருவது மட்டுமல்லாமல் மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு ஆபத்தை தவிர்ப்பதையும் இந்த விண்கலம் உறுதி செய்யும். டிஆர்பிட் விண்கலத்தின் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையம் பூமியின் சுற்றுவட்ட பாதையிலிருந்து அப்புறப்படுத்தப்படும். அதன் பின்னர் அந்த விண்கலமும் சர்வதேச விண்வெளி நிலைய பாகங்களும் வளிமண்டலத்தில் நுழையும் போது அவை இரண்டும் உடைந்து எரியும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தின் ஆயுட்காலம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரைதான் என நாசா கூறினாலும் அதை கடந்தும் நிலையம் செயல்படக்கூடும் என்று சில நாசா அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்காவின் இலியான்ஸ் மாநிலத்தின் சிகாகோவிலிருந்து புரோபேன் என்ற எரிபொருளை எடுத்துக்கொண்டு சென்ற சரக்கு ரயில் ஒன்று நேற்று காலை புறப்பட்டிருக்கின்றது. அந்த ரயிலானது சிகாகோவிலிருந்து தெற்கே ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேட்சான் கிராமத்துக்கு அருகே சென்றபோது ரயிலின் பத்து பெட்டிகள் தரம் புரண்டு விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. இந்த விபத்தானது குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகே நடைபெற்றதால் மக்கள் யாரும் வெளியே வர வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில்வே ஊழியர்கள் மற்றும் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த பெட்டிகளில் ஏதேனும் கசிவுகள் ஏற்பட்டுள்ளதா என்று சோதனை செய்திருக்கின்றனர். அப்போது சிறிய கசிவு இருந்தது தெரிய வந்திருக்கிறது. ஆனால் அது அபாயகரமான அளவீடுகளில் இல்லை என்பதால் மக்கள் வெளியேற்ற உத்தரவு விலக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அப்பகுதியிலிருந்து தடம் புரண்ட பெட்டிகளை அகற்றும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த விபத்தில் எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை என தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. மேலும் சரக்கு ரயில் தடம் புரண்டதற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.